ஏன் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு வாழ்த்து சொல்லவில்லை? ஏன் இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சி இந்த நாளை கொண்டாடவில்லை? ஏன் பாரதிய ஜனதா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் என்று கூட ஒரு சுட்டு செய்தி கூட ஏன் போடவில்லை? ஏன் இவர்களுக்கு தமிழர்களுடைய உணர்வு, உரிமை, உயிர், உடைமை, மொழி, நாடு எதுவும் தேவையில்லை, ஓட்டு மட்டும்தான் தேவை. தமிழ்நாடு அரசு ஏன் இதை கொண்டாடவில்லை? கொண்டாட மாட்டார்கள். நாம் தமிழன் என்று பேசுகிற போது பதறுவார்கள், கதறுவார்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் இனம், தமிழர் உரிமை, தமிழர் நிலம், தமிழர் வளம் என்று சொல்லுகிற போதெல்லாம் திராவிடர்கள் பதட்டம் அடைவார்கள். எங்களுக்கு எதிரா நாடு, எங்களுக்கு உலகமடா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகம் தழுவி நேசித்து நின்றவன் தமிழர். உலகத்திலே மூன்றாவது பெரிய பேரரசை, மூன்றாவது பெரிய வல்லாதிக்கத்தை நிறுவியவன் நம்முடைய அருமை பெரும்பாட்டன் அருண்மொழி சோழன் மகன் அரசேந்திரன். தமிழ் பேரின மக்கள் பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் வீழ்ந்தார்கள். அதன் பிறகு தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தார்கள். அவன் எந்த காலத்திலும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவன் அல்ல, உடன் பிறந்த ரத்த துரோகங்களால் வீழ்த்தப்பட்டவன். எல்லாம் தமிழ்நாடு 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 என்று பாடிக்கொண்டே வருகிறது. இவர்கள் இவர்களாக தமிழ்நாடு என்று பெயரை கண்டுபிடித்து சூட்டியது போல நாங்கள் தான் பெயர் வைத்தோம், நாங்கள் தான் பெயர் வைத்தோம். எத்தனை முறை கேட்கிறோம்? பாரதி பாடிய பிறகு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தீர்களா? நீங்கள் வைத்த பிறகு அவன் பாடினானா என்று. தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று, தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். நீண்ட காலமாக நமது முன்னவர்கள் ஆண்டு பரம்பரை பரம்பரையாக ஆண்டு வந்த தேசம்ங்கிறான். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, நம் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். நம் தந்தையர் நாடடாங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு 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 பாடிட்டே இருக்கான். தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர்கள் சரி, அந்த பெருமை முழுக்க உங்களுக்கே சாரட்டும். ஆனால் அதற்காக எழுபத்தி ஆறு நாட்கள் அல்ல, எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோம்பிருந்து உயிரீகம் செய்த சங்கரலிங்கனாரை போற்றாதது ஏன்? நான் பேசிக் கொண்டிருக்கும் போது வெடிக்கிறதே வேட்டு, இதை இனி இவர்கள் கேட்டு ஓட்டு வரும்போது நாம் வைக்க வேண்டும் என்பதை அன்னை தமிழ் சமூகத்தின் ஆற்றல் மிக பிள்ளைகள் ஆழ் மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனம், நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தேசிய இனம், எங்கே இருந்து வந்தது திராவிடம்? எந்த இடத்தில் நீ புறக்கணிக்கப்படுகிறாயோ, எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறாயோ, அந்த இடத்தில் தவிர்க்க முடியாதவனாக நீ நிமிர்ந்து எழுந்து நிற்பதுதான் வெற்றி, சாதனை என்கிற. என் தாய்மொழியை நீ என்னை விட நன்றாக பேசத் தொடங்கி விட்டாயானால் நீ என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று பொருள்கிறார். நம்மளை விட அழகா பேசுவார்கள் அவர். நாங்கள் மொழி, இனம், நிலம், வளம் என்று பேசுகிற போதெல்லாம் நீங்கள் நடுங்குகிறீர்கள் என்றால், அச்சம் கொள்கிறீர்கள் என்றால், உங்கள் கட்டமைப்பை என் தாய் நிலத்தில் கட்டியிருக்கிறீர்கள் என்று பொருள்.
கூட்டம் நடத்துவதற்கு நிறைய நெருக்கடி என்றார்கள். கூட்டம் நடக்கின்ற இடத்தை பார்த்த பிறகுதான் தெரிகிறது இது ரொம்ப ரொம்ப நெருக்கடி என்று. அவர்கள் நம்மை ஓரம் தள்ளி புறம் தள்ளி நிராகரித்து மறைத்து மறைத்து பழக்கப்பட்டவர்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் கிளர்ந்து எழுந்து தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார். எந்த இடத்தில் நீ புறக்கணிக்கப்படுகிறாயோ, எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறாயோ, அந்த இடத்தில் தவிர்க்க முடியாதவனாக நீ நிமிர்ந்து எழுந்து நிற்பதுதான் வெற்றி, சாதனை என்கிறார். அகண்ட விரிந்த தெருக்களில் கூட்டம் நடத்த அனுமதித்தால் இவ்வளவு கூட்டமா என்று எண்ணுவார்கள், அஞ்சுவார்கள். நமக்கு ஒன்றை சொல்ல தோன்றுகிறது, அந்த பயம் உங்களுக்கு எப்பவும் இருக்கணும். பேரன்புமிக்க என் பெற்றோர்களே, நாளைய என் தமிழ் சமூகத்தை ஒரு வலிமை மிக்க வளமையான தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற என்னிலும் இளைய இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, இந்த நாளை எல்லா மொழி வழி தேசிய மக்களும் கொண்டாடுகிறார்கள். கர்நாடகாவில் அரசு விழாவாக அறிவித்து அந்த நிலத்திலே இருக்கிற தனியார் தொழிற்சாலைகள் கூட கர்நாடக மாநில கொடியை ஏற்ற வேண்டும் என்ற அரசாணை பிறப்பித்து கொண்டாடுகிறார்கள். எனதருமை சொந்தங்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, கர்நாடகாவில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடுகிறது. கர்நாடகாவை ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் கொண்டாடுகிறது. அந்த மாநிலத்திலே இருக்கிற மாநில கட்சிகள் எல்லாம் கொண்டாடுகிறார்கள்.
ஆனால் தமிழ்நாடு அரசு இதை நிராகரிக்கிறது, தவிர்க்கிறது. இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு எதுவும் இல்லை, பாரதிய ஜனதா எதுவும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதை பற்றி பேச்சே கிடையாது. ஆனால் கேரளாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி பேரெழுச்சியாக இந்த நாளை கொண்டாடுகிறது. அங்கே இருக்கிற காங்கிரஸ், அங்கே இருக்கிற பாரதிய ஜனதா அந்த கட்சிகள் கொண்டாடுகிறது. இந்த இரண்டு மாநில மாநில பிறப்பு நாளான இன்றைக்கு அந்த மாநிலத்திற்கு நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். வாழ்த்து அறிக்கை தன்னுடைய சுட்டுச் செய்தியிலே கொடுத்திருக்கிறார். ஏன் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு வாழ்த்து சொல்லவில்லை? ஏன் இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சி இந்த நாளை கொண்டாடவில்லை? ஏன் பாரதிய ஜனதா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் என்று கூட ஒரு சுட்டுச் செய்தி கூட ஏன் போடவில்லை? ஏன்? இவர்களுக்கு தமிழருடைய உணர்வு, உரிமை, உயிர், உடைமை, மொழி, நாடு எதுவும் தேவையில்லை. ஓட்டு மட்டும்தான் தேவை. நான் பேசிக்கொண்டிருக்கும் போது வெடிக்கிறதே வேட்டு, இதை இனி இவர்கள் கேட்டு ஓட்டு வரும்போது நாம் வைக்க வேண்டும் என்பதை அன்னை தமிழ் சமூகத்தின் ஆற்றல் மிக பிள்ளைகள் ஆழ் மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாநிலங்கள்லாம் கொண்டாடுகிற போது தமிழ்நாடு அரசு ஏன் இதை கொண்டாடவில்லை? கொண்டாட மாட்டார்கள், கொண்டாட மாட்டார்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் இனம், தமிழர் உரிமை, தமிழர் நிலம், தமிழர் வளம் என்று சொல்லுகிற போதெல்லாம் திராவிடர்கள் பதட்டம் அடைவார்கள். சீன பேரரசன் சன்யாட்சன் சொல்கிறான், என் தாய்மொழியை நீ என்னை விட நன்றாக பேசத் தொடங்கி விட்டாயானால் நீ என்னை அடிமைப்படுத்தி ஆள வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று பொருள்கிறான். நம்மளை விட அழகா பேசுவார்கள் அவர்கள். நாங்கள் மொழி, இனம், நிலம், வளம் என்று பேசுகிற போதெல்லாம் நீங்கள் நடுங்குகிறீர்கள் என்றால், அச்சம் கொள்கிறீர்கள் என்றால், உங்கள் கட்டமைப்பை என் தாய் நிலத்தில் கட்டியிருக்கிறீர்கள் என்று பொருள் என்கிறான் மூசா அந்தர். நாம் தமிழன் என்று பேசுகிற போது பதறுவார்கள், கதறுவார்கள்.
காரணம் இதுதான். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனம், நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தேசிய இனம், எங்கே இருந்து வந்தது திராவிடம்? எங்கே இருந்து? எப்ப இருந்து தமிழ், தமிழர், தமிழர் நாடு, தமிழர் உலகு? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. சிலப்பதிகாரம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு தொல்காப்பியம் எல்லாம் பாடிக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் நாடு என்கிறோம், அவன் உலகம்ங்கிறான். எங்களுக்கு எதிரா நாடு, எங்களுக்கு உலகமடா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகம் தழுவி நேசித்து நின்றவன் தமிழன். உலகத்திலே மூன்றாவது பெரிய பேரரசை, மூன்றாவது பெரிய வல்லாதிக்கத்தை நிறுவியவன் நம்முடைய அருமை பெரும்பாட்டன் அருண்மொழி சோழன் மகன் அரசேந்திரன். தமிழ் பேரின மக்கள் பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் வீழ்ந்தார்கள். அதன் பிறகு தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தார்கள். அவன் எந்த காலத்திலும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவன் அல்ல, உடன் பிறந்த இரத்த துரோகங்களால் வீழ்த்தப்பட்டவன். இமிழ்கடல் வேலி தமிழ்நாடாக்கிய சிலப்பதிகாரம் பாடுது. நும் நாடு எது எனில் நும் நாடு யாது என்றால் தமிழ்நாடு இளன் என்கிற இளம்பூரணார், தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பெருமகனார். தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு அகமெல்லாம் என்கிறது பரிபாடல். சொல்லிக்கொண்டே போகலாம் எல்லா இடங்களிலும். தமிழ்நாட்டில் போனார், ஞான ஞான தலைமையானார்கள். திருநாவுக்கரசர் புராணம் எல்லாம் தமிழ்நாடு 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 என்று பாடிக்கொண்டே வருகிறது. இவர்கள் இவர்களாக தமிழ்நாடு என்று பெயரை கண்டுபிடித்து சூட்டியது போல நாங்கள் தான் பெயர் வைத்தோம், நாங்கள் தான் பெயர் வைத்தோம். எத்தனை முறை கேட்கிறோம்? பாரதி பாடிய பிறகு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தீர்களா? நீங்கள் வைத்த பிறகு அவன் பாடினானா என்று?
தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று, தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். நீண்ட காலமாக நமது முன்னவர்கள் ஆண்டு பரம்பரை பரம்பரையாக ஆண்டு வந்த தேசம்ங்கிறான். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, நம் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். நம் தந்தையர் நாடடாங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு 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 பாடிட்டே இருக்கான். திடீர்னு பேர் சூட்டின பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையே பேசுகிறார். புதிதாக நாம் ஒன்றை வைக்கவில்லை, இருந்தது மறைக்கப்பட்டது திருப்பி நாம் அதை எடுத்து சூட்டி இருக்கிறோம். அவரே பேசுகிறார். சங்கரலிங்கனார் அவருடைய ஈகம் அதெல்லாம் குறிப்பிட்டு பேசுகிறார். தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர்கள் சரி, அந்த பெருமை முழுக்க உங்களுக்கே சாரட்டும். ஆனால் அதற்காக எழுபத்தி ஆறு நாட்கள் அல்ல, எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோம்பிருந்து உயிரீகம் செய்த சங்கரலிங்கனாரை போற்றாதது ஏன்? இந்த திராவிட மாடல் அதை பற்றி பேசாதது ஏன்? ஏன் பேச மாட்டார்கள்? தமிழர்களுக்கு எந்த அடையாளமும் எந்த பெருமையும் இருக்கக்கூடாது, எந்த வரலாற்று சுவடும் இருக்கக்கூடாது. அழிச்சிடணும், ஒழிச்சிடணும். இன்னும் ஒரு ஐந்தாண்டு இவர்கள் கையில் கொடுத்தால் நாடு தமிழ்நாடாக இருக்காது, கருணாநிதி நாடு என்று பெயர் மாற்றப்படும். குடிப்பகம் கழிப்பிடம், கழிப்பிடம் குடிப்பிடம், ரெண்டை தவிர எல்லாத்துக்கும் கருணாநிதி ஐயா பேர் இருக்கு. ஒண்ணு கழிப்பிடத்துக்கு இல்ல, குடிப்பிடத்துக்கு இல்ல. நியாயமாக அவர் பெயர் வைக்க சரியான இடம் குடிப்பிடம்தான். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, மொழி என்பது நம் விழி, நாடு என்பது நமது வீடு. தமிழர்களுக்கு மொழிப்பற்று இனப்பற்று என்பது உயிரும் உணர்வும் போல. மொழிப்பற்று நாட்டுப்பற்று என்பது உயிரும் உணர்வும் போல. பாவலர் ஏறு நம்முடைய தாத்தா பெருஞ்சித்திரனா அவர்கள் மொழிப்பற்று நாட்டுப்பற்று என்பது உலக ஒற்றுமைக்கு விதையும் எருவுமாகும், வித்தும் எருவுமாகும், விதையும் உரமும் என்று பாடுகிறார்.
இங்கே மொழி இனம் இல்லை என்றால், இங்கே பார்த்தீர்கள் மொழி இனம் என்று பேசுவது பிரிவினைவாதம். இது எங்கிருந்து இந்த பக்கவாதம் முடக்குவாதம் எல்லாம் புதிது புதிதாக வருது என்று நமக்கு தெரியவில்லை. மொழி இனம் இல்லை என்றால் உலகத்திலே அரசியல் இல்லை. உலகம் முழுமைக்கும் மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைப்புகள் இருக்கிறது. எல்லா தேசிய இனங்களும் மொழி இனம் இந்த அடிப்படையில் அரசியல் செய்து. இதை பிரிவினைவாதம் என்றால் இதை ஏற்பதா எதிர்ப்பதா? இருக்கின்ற நலனிலே இனநலன்தான் பெரிது என்று என் தமிழ் நல்லினம் எண்ணுதல் வேண்டும் என்கிறார் பாவலரேறு. இருக்கிற நலனிலேயே இனநலம்தான் பெரிது என்று என் தமிழ் நல்லினம் எண்ணுதல் வேண்டும். மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தருங்கிறார் வள்ளுவ பெருமகனார். என் அரும் தமிழ் சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இதை நன்கு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மனநலம் நன்குடையராயின் சான்றோர்க்கு இனநலம் ஏவா புடைத்து. வள்ளுவ பெருமகனார் எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்கிறார் பார். இனநலம் போற்றுவது, மொழி உணர்வு கொள்வது பிரிவினைவாதம் என்றால் உலகத்தில் இத்தனை நாடுகள் பிரிந்ததெப்படி, பிளந்ததெப்படி, பிரிந்ததெப்படி, உருவானதெப்படி? கண்ணுக்கு முன்னே வரலாற்று சான்று. இந்த நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து போனது ஏன்? பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிந்தது பிரிவினைவாதமா அல்லது விடுதலை போராட்டமா? இதான் கேள்வி. ஐரோப்பிய நாடு முழுமைக்கும் ஒரே மதம், பிறகு ஏன் ஒரே நாடாக இல்லாமல் இத்தனை நாடு? நார்வே, சுவிஸ், டென்மார்க், ஐரோப்பிய டென்மார்க், ஜெர்மன், பிரான்ஸ், இத்தனை நாடுகள் எதற்காக பிரிந்தது? காரணம் மொழி. மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். இது பிரிவினைவாதமா விடுதலையா? இதான் கேள்வி. சாதி மதத்தோடு மொழி இன உணர்வை இணைக்க கூடாது. சாதி மதமும் பிரிவினை, மொழியும் இனமும் பிரிவினை என்று பேசுவது அரை வேக்காட்டுத்தனம் என் அன்பு தம்பி தங்கைகளே, அறியாமை.